அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு 2 தேர்தல் தொடர்பான செய்திகள். பொதுவாக தேர்தல் அறிவிச்சதுக்கப்புறம் எல்லாரும் பிரச்சாரத்தில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. ஆனால் இன்னும் சில இடங்களில் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு அப்படின்னு போயிட்டு இருக்கு. எஸ், Tamilnadu டில் வந்து 19 தான் தேர்தல் நடைபெறுது, ஏப்ரல் 19. ஆனால் பிற மாநிலங்களில் ஜூன் வரைக்கும் அந்த தேர்தல் வாக்குப்பதிவுங்கிறது இருக்குங்கிறதுனால இன்னும் ரொம்ப பிரீஃபாகவே அவங்க வந்து இந்த வேலைகளை மெதுவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் இன்னைக்கு ஒரு செய்தி என்னன்னா, ஜம்மு காஷ்மீரில் India கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகளிடையே தொகுதி உடன்பாடு அப்படிங்கிறது எட்டப்பட்டிருக்கிறது. இதில் சில சறுக்கல்களும் இருக்கிறதாக செய்திகளை படிக்கும்போது புரிந்து கொள்ள முடியுது. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், அதே மாதிரி தேசிய மாநாட்டு கட்சி, மக்கள் ஜனநாயக கட்சி அப்படின்னு 4 கட்சிகள் இருக்கிறது. ஆர்டிகிள் 370 ரிவோக் பண்ணதுக்கு அப்புறம் அங்கே வந்து பாஜக அல்லாத மற்ற கட்சிகள் அனைத்தும் ஒரே குடையின் கீழே செயல்பட்டுட்டு வந்தாங்க அப்பப்போ. இருந்தாலும் இப்போ தேர்தல் உடன்பாடு அப்படின்னு வரும்போது சுமூகமான உடன்பாடு அப்படிங்கிறது இந்த சமயத்தில் எட்டப்படவில்லையோ அப்படின்னு தோணுது. என்ன அப்படின்னா, மொத்தம் இருக்கக்கூடிய 6 தொகுதிகள், ஜம்மு காஷ்மீரில் 5, லடாக்ல 1, 6 தொகுதிகளில் காங்கிரசும் தேசிய மாநாட்டு கட்சியும் உடன்பாடு என்பது எட்டப்பட்டிருக்கிறது. 2 கட்சியுமே 3 3 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உதம்பூர், ஜம்மு, அப்புறம் லடாக்ல போட்டியிடுறாங்க. தேசிய மாநாட்டு கட்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீநகர், ஆனந்தநாக், அதே மாதிரி பாரமுல்லா இந்த தொகுதிகளில் போட்டிடுறாங்க. இதில் என்ன ஒரு செய்தி அப்படின்னா, மக்கள் ஜனநாயக கட்சி, அந்த கட்சிக்கு வந்து India கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, அதற்கு தொகுதி உடன்பாடு என்பது செய்யப்படவில்லை. இது என்னன்னா கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிக்கு தொகுதி உடன்பாடு செய்யாமல் அவங்களை கூட்டணியில மட்டும் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரி அப்படிங்கிற வகையில் இது குறித்து கேள்விகள் என்பது எழுந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன மாநிலம், அதில் உடன்பாடு என்பது எட்டப்படவில்லை, பேச்சுவார்த்தையிலும் பெரிய சுமூகமான தீர்வு எட்டப்படலை அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அதாவது இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பு என்பது நடந்தது. அதில் வந்து சல்மான் குர்ஷித் பேசியிருக்கிறாரு. அவர் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராவில் வந்து 48 தொகுதிகள் இருக்குது. Tamilnadu டை விட ஒரு 8 தொகுதிகள் என்பது அதிகம், 9 தொகுதிகள் புதுச்சேரி நீங்களாக. அங்கே வந்து ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனை அணி, அதே மாதிரி அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் அணி, அப்புறம் பாஜக, இவர்கள்ட்ட ஏற்கனவே தொகுதி உடன்பாடு தொடர்பாக சில கசப்பான சம்பவங்கள் என்பது நடந்தது. அஜித் பவாருக்கு 4 சீட்டு தான் கொடுத்தாங்க. அது அந்த கட்சிக்குள்ளே வந்து அவருடைய தரப்புக்கு வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் கேண்டிடேட் போடுற இடத்துல வந்து ஏக்நாத் ஷிண்டேவுடைய ஆதரவாளர்கள் அவங்களும் போட்டியிடுவதாக அறிவிப்பெல்லாம் செஞ்சாங்க. அது ஒரு சலசலப்பை கொடுத்துச்சு. இருந்தாலும் தொகுதி உடன்பாடு என்பது அங்கே முடிஞ்சது. அங்கே என்னன்னா, அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் அந்த இது வந்து ஒரு 4 இடங்கள்லையும், BJP 31, அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே அணி வந்து 13 இடங்களிலும் போட்டியிடுறாங்க அப்படின்னு ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் வந்துருந்துச்சு. இந்த நிலையில மகாராஷ்டிராலையும் தொகுதி உடன்பாடு India கூட்டணியில் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, சிவசேனா 21 இடங்களிலும், காங்கிரஸ் 17, அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸ் அது வந்து 10 இடங்களிலும், சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் அது 10 இடங்கள்லையும் போட்டியிடுறாங்க. அங்கே பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பல ஏப்ரல் 19 தொடங்கக்கூடிய ஓட்டுப்பதிவுங்கிறது மே 20 வரைக்கும் போகுது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இருக்குது. ஸோ அங்கே கேம்பெயினுக்கான பல ஸ்கோப்ஸ் இருக்குது. இருந்தாலும் மகாராஷ்டிராலையும் தொகுதி உடன்பாடில் சில இடங்களில் முரண்பாடு என்பது காங்கிரஸிற்கும் சிவசேனை தரப்பிற்கும் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது India கூட்டணிக்குள்ள சொல்கிறேன். அவங்க என்னன்னா, காங்கிரஸ் வந்து பலமாக இருக்கக்கூடிய சாங்லி தொகுதி அதில் வந்து சிவசேனை போட்டியிடுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அங்கே ஏற்கனவே அந்த இடத்துல 2 காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்காங்க. பட் அந்த பகுதியில் சிவசேனை எம்எல்ஏஸ் யாரும் இல்லை. தொடக்கத்தில் அந்த தொகுதியை கேட்கும்போது காங்கிரஸ் வந்து ஒருவித அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. இருந்தாலும் சிவசேனை தரப்பு, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனை தரப்பு வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. அதன் அடிப்படையில் இப்போ அந்த தொகுதியில் என்பது உடன்பாடு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் லோக்கல் பாலிடிக்ஸும் சில இடங்களில் கேம் பிளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த பகுதியில் India கூட்டணிக்கு தான் வலுவான ஆதரவு என்பது இருப்பதாகவும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. வெஸ்ட் பெங்கால் என்னும் மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் 42 இடங்களில் போட்டியிடுவதாக ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க மம்தா பானர்ஜி. இது ஒரு வித சலசலப்பை ஏற்படுத்தினாலும் அங்கே யார் ஜெயிச்சாலும் India கூட்டணிக்கான ஆதரவாகத்தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. இருந்தாலும் இந்த சின்ன சின்ன சலசலப்புகள் என்பது India கூட்டணிக்குள்ளேயும் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரை நம்ம முதல்ல பேசணும். பேசும்போது ஒரு ஒரு கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிக்கு தொகுதி உடன்பாடு என்பது செய்யப்படாமல் வெறும் ஆதரவை மட்டும் பெற்றுக்கொள்வது எந்த மாதிரியான நியாயம் என்பது புரியவில்லை. இருந்தாலும் இது ஒரு வித ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறதாகவும் சொல்றாங்க. என்னன்னா, ஒரு இரண்டு முனை போட்டி இல்லாமல் மும்முனை போட்டியை ஏற்படுத்துவோம், அதன் மூலம் வாக்குகளை பிரிப்போம், அது வந்து India கூட்டணிக்கு சாதகமான ஒரு அம்சமாகவும் இருக்கலாம் அப்படின்னும் பார்க்கப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் யூனியன் பிரதேசமாக பிரிக்கப்பட்ட பிறகு அங்கே வந்து 3 கட்சிகளுமே, பாஜக அல்லாத தேசிய மாநாட்டு கட்சி, மக்கள் ஜனநாயக கட்சி, காங்கிரஸ், இதெல்லாம் ஒரு அணியில செயல்பட முடியாத போது கூட்டணியாக மட்டும் எப்படி அவர்கள் தேர்தலுக்கு பிறகும் கூட எப்படி சேர்ந்து செயல்பட்டுருவாங்க அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர் எழுந்திருக்கு. தேர்தலுக்கு முன்பே இவர்கள் இவ்வளவு முரண்பாடுகளோடு இருப்பது யாருக்கு சாதகமாக அமையும் என்பதும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச ஒன்றுதான். ஸோ அது குறித்தும் வரக்கூடிய தகவல்கள், தேர்தல் இன்னும் பிரச்சாரத்திற்கான நிறைய நேரங்கள் அங்கே இருக்குது. ஸோ அதை ஒட்டி தான் அதெல்லாம் நம்ம டிசைட் பண்ண முடியும் அப்படிங்கிறதான். எப்படி இருந்தாலும் India கூட்டணியில் ஒருவித முன்னேற்றம் என்பது இருக்குது, அதே சமயம் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பிரதமர் Modi யை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அவங்க நாளுக்கு நாள் பாஜகவினுடைய நிலைமை என்பது மோசமாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு. முதல்ல 400 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிப்போம் அப்படின்னு பாஜக தரப்புல சொன்னாலும் உளவுத்துறையினுடைய அறிக்கை என்பது அவர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக இல்லை அப்படிங்கிற செய்தியும் ஒரு சேர நம்மால பார்க்க முடிகிறது. கடந்த சில தினங்களாக ஒரு 10 நாட்களாக நம்ம பார்க்கிறோம், காங்கிரஸ் தரப்புல இருந்தும் காங்கிரசினுடைய கூட்டணி தரப்புகளிலிருந்தும் இருந்தும் பாஜக 200 இடங்களுக்கும் கம்மியாக தான் ஜெயிக்கும். இப்போ வந்துட்டு இருக்க அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே ஒரு மிகைப்படுத்தப்பட்ட பிம்பம் அப்படிங்கிற அளவில் அவங்க அணுகிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் தேர்தல் முடிவுகள் தான் அதை பிரதிபலிக்கும். இருந்தாலும் இந்த பரபரப்பான தேர்தல் களம் என்பது எந்த ஒரு விறுவிறுப்புக்கும் பஞ்சமில்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. கூட்டணி தொடர்பாகவும் தேர்தல் தொடர்பாகவும் இன்னும் வரக்கூடிய காலங்களில் பல செய்திகள் காத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி.